பிடிச்சுக்கோ.
காளைக்கும்
வீரபாண்டி நவநீதன் மாடு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்
மாடுபிடி வீரர்கள் அளிக்கப்படும் அனைத்து பரிசுகளும்
ஊமச்சிகுளம் வீரபாண்டி நவநீதன் மாடு.
வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, அழகான மாடியா.
போலீஸ்
எங்க விட பிடி பாப்பா. ஆகா சுத்துதியா, சுத்துது அழகா.
வினோத் மாடுப்பா.
ஆகா சுத்துதியா, சூப்பர் சூப்பர் மாடியா.
காவல்துறை போலீஸ் வினோத் மாடு.
ஆகா ஆகா சூப்பர் மாடியா, அழகான மாடியா. எல்லாத்தையும் பக்கத்துல நெருங்க விடலையா. அழகா சுத்துதுப்பா. அங்க தோண்டுது, இங்க இருக்கிற குழியெல்லாம் தோண்டு எடுக்குது.
ஊமச்சிகுளம் வீரபாண்டி நவநீதன்.
ஆகா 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 அடாடாடா அடாடாடாடா
இந்த காளைக்கான
காவல்துறை போலீஸ் வினோத் மாடு.
சூப்பர் சூப்பர் மாடியா.
காளை பிடிக்கும் வீரர்களுக்கு இந்த மாட்டுக்கு பரிசளிக்கப்ப
ஆகா எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா, பக்கத்துல போய் ஒரு ஆள்
தமிழ்நாடு காவல்துறை
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை
கட்டு.
போலீஸ் வினோத் மாடு.
மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
தங்க நாணயம் பரிசளிக்கப்படுகிறது.
தமிழ்நாடு காவல்துறை
வீரபாண்டி நவநீதன் மாடு. ஆக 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 அடுத்த மாடு விட்டுங்க. என்னப்பா குழியெல்லாம் தோண்டிக்கிட்டு இருக்குப்பா. அழகான மாடு,
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய வேலையை வந்து பார்த்து விடுறது. நீங்க ஒரு மாடு விளையாட்டிட்டு இருக்கும் போது வீரர் சுத்தி இருக்காங்க, அடுத்த மாடை அறுத்தாதீங்க.
காலை வெற்றி பெற்றது.
பார்த்து விடுங்க, பார்த்து விடுங்க.
இங்க இருங்க, ஒரு மாடு எங்க சொல்றதுக்கு முன்னாடி கட்டாங்க. சூரி மாடு பாது. என்னப்பா இப்படி விட்டு இப்ப மாடு வந்து போனது திரைப்பட நடிகர் சூரி மாடுப்பா.
அங்க மேல இருக்க ஒரு தம்பி, அங்க கமிட்டி.
தயவு செய்து மாடை வந்து ஒரு மாடு விளையாண்டுட்டு இருக்கும்போது கலட்டாதீங்க. அலங்காநல்லூர் சசி பிரதர்ஸ் மாடு. எப்பா கொஞ்சம் வேகமா அனுப்பு.
சுசி பிரதர்ஸ், அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடுப்பா.
சுசி பிரதர்ஸ்,
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடுப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆமாம்,
எப்பா மாடை வேகமா அனுப்புங்க. இப்ப விளையாடும் போது தயவு செய்து மாடுகளை அனுப்பாதீங்க.
தம்பி மாட்டுக்கார ஓரமா இல்லைங்கப்பா. தம்பி மாட்டுக்கார ஓரமா இல்லையா? காலை உரிமையாக ஓரமா இல்லைங்க. உள்ளூர்காரங்களே இப்படி செய்யக்கூடாது, ஓரமா இல்லைங்க.
மாடு போகும்போது நீங்க வரலைங்க.
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடு. ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மேக்ஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடு. மாடு உள்ளே சுண்டுது. எங்க ஒரு ஆள் வந்து பிடிங்க பாப்போம்.
தம்பி வாடி வாசலை விட்டுட்டு மாடுபிடி வீரர் முதல் ரவுண்ட்லயும் கண்டீங்கன்னா இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கக்கூடிய கார் யாருக்கு பரிசளிக்கிறது தம்பி?
தம்பி வாங்க, வாப்பா வாப்பா பிடிப்பா. உள்ளே கொடுத்தது. ஆகா சூப்பர் மாடியா, அழகு அழகா சூப்பரியா.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கப்படும் சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு.
ஆகா ஆகா சுத்தி பாக்குது. ஆறா ஆறா தூக்குறா.
ஆடா ஆடா சூப்பரா சூப்பரா.
போக சூப்பரா அழகுடா.
அலங்காநல்லூர் சுசி மாடு.
ஆகா ஆகா மாடு சூப்பர். ஆகா மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
சைக்கிள் சூப்பர்யா, சூப்பர்யா.
மாடு சுத்து சுத்தி பாரு, அழகுடா. ஆகா காலை வெற்றி பெற்றது.
ஆப்பா சைக்கிள் டோக்கன் வாங்கிப்பா. ஆப்பா
அடுத்தது ஐயனார் குளம் பிச்சை மாடுப்பா. ஐயனார் குளம் பிச்சை மாடு.
தெரியுது.
அலங்காநல்லூர் பிச்சை மாடு.
வேட்டி வாங்கிக்கப்பா.
பாப்பை சோங்க மெத்தைப்பா. ஐயனார் குளம்பா, ஐயனார் குளம் பிச்சை மாடு. பாப்பி சோங்கு மெத்த. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது.